என்ன மேடம் மெகா பர்ச்சேஸாக இருக்குது, ஏதாவது கடை கடை வைக்க போறீங்களா?
சார், வே- கடை வைக்க போறீங்களான்னு காமெடியாக கேட்குறீங்க, ஓகே.
<laughs>
ஆனால் வீட்டுக்கு தேவையான பொருள்களை நிறைய வாங்க வேண்டியிருக்கு சார்.
ஆஹா,
நான் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் சார்.
சூப்பர்.
என்னன்னா இதெல்லாம் வந்துட்டு சிறுதானிய உணவுகளில் வந்துட்டு இப்போ வந்து திணை, இது வந்து குதிரைவாலி, இதுலலாம் வந்து இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டன்ட்டு பாஸ்தா இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார்.
ம் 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 ஓஹோ. ம் அப் ஓகே.
பாஸ்தா, பேன் கேக்கு இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ வந்து பாஸ்தா வந்து நான் இன்ஸ்டன்ட்னு சொன்னால் அது இன்ஸ்டன்ட் கிடையாது, சாரி சார் தப்பாக சொல்லிட்டேன்.
ம்
இது வந்து மில்லட் பாஸ்தா, வழக்கம் போல் வேக வச்சு வழக்கம் போல் பண்ணுறதா, ஆனால் சிறுதானிய உணவுல கொண்டு வந்திருக்காங்க.
ம் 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 மேடம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறதுல யார் கொண்டு வந்திருக்காங்கன்ற சொல்ல மாட்டேங்கிறீங்களே மேடம், அதானே மெயின் நமக்கு. <laughs> ஆ
அதான் சார் திரு ஃபுட்ஸு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓ ஆ
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது நான் வந்து எதுக்காக இப்போ வந்து நான் நீங்கள் கேட்டீங்க யார் கொண்டு வந்து, ஒரு மகிழ்ச்சியாக இருக்கேன் சார் நான்.
ஆ ஆ ஓ அப்படியா?
அதனால மறந்துட்டேன்.
ஆ ஆ Super super.
என்னன்னா குழந்தைங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. குழந்தைங்களுக்காக நம்ம வந்து வீட்டில் வந்து எல்லாருக்கும் கூட சாதாரண ஃபுட்டு கொடுப்போம் சார்.
ஆ ஆ ஆ
குழந்தைங்களுக்கு வந்து சிறப்பான ஃபுட்டாக கொடுப்போம். ஏன்னா எல்லாருடைய மனசும் குழந்தைகளை நோக்கி தான் சார் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
இன்றைக்கி குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம், இன்னைக்கு குழந்தைக்கு என்ன கொடுக்கலாம், நைட்டு என்ன கொடுக்கலாம், காலைல என்ன கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு குழந்தைகளை தான் சிந்திச்சுட்டு இருப்பாங்க.
உண்மை. குழந்தை தானே மேடம் உலகமே உங்களுக்கு.
ஆமாம் சார், குழந்தை அம்மாவும் அவ்வளோ சிந்திப்பாங்க, அப்பாவும் அஹ், அதாவது குழந்தைக்கு வாங்கிட்டு வரணுமா தான் வெளில கிளம்பும் போது கேட்பாரு.
ஆ ஆமாம்.
அப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, அவங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு வரா மாதிரி அவங்களுடைய அந்த அம்மாக்களுடைய ரொம்ப அந்த இன்னைக்கு கூட நினைச்சேன் சார், தாய் தாய்மை தான் சார் உலகத்தை இயங்க வைக்குது.
ஆ உண்மை உண்மை மேடம். ஆ ஆ ஆ
ஆ, குழந்தைகள் தான் உலகத்தை இயங்க வைக்கிறாங்க சார். பெரிய மனிதர்கள்லாம் ஏதோ ஏதோ இருக்கிறோம், ஆனால் குழந்தைகள் தான் உலகத்தை இயங்க வைக்கிறாங்க, மகிழ்ச்சியோட இலங்க இயங்க வைக்கிறாங்க.
ஆ ஆ நிச்சயமா நிச்சயமா.
அவங்களுக்கு சிறப்பான ஒரு உணவு கொடுக்கும்போது நம்மளும் மகிழ்ச்சி ஆயிரும் இல்லையா?
ஆமாம்.
அவங்களுக்காகவே சிறப்பாக சிந்திச்சு உணவுத்துறையில் ஒரு புரட்சினே சொல்லலாம் சார்.
ஆ சிறப்பு சிறப்பு.
அவங்களுக்கு சிறுதானிய உணவுகளில் நூடுல்ஸு, பாஸ்தா, இந்த பேன் கேக்கில் ஊற்றுற தோசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த
ம் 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 இது என்ன மேடம் இது? ஏதோ <laughs> ஒரு ஆர்வம் தான், எல்லாம் ஒரு ஆர்வம் தான்.
நான் எடுக்கிறதுக்கு கூட வேகமாக எடுப்பீங்க சார், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவீங்க. இது வந்து முஸ்லி இதெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க சார்.
ஆ ஆ ஆ
முஸ்லினா எல்லாருமே எல்லாருக்கும் தெரியும். அதனால் வந்துட்டு இது வந்து சிறுதானிய உணவுல முஸ்லி இதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ சரி.
என்னன்னா எனக்கு ஒரு பெரிய மனசு மகிழ்ச்சியாக இருக்கிறத விட நிம்மதியாக இருக்குது சார்.
நிச்சயமா.
ஏன்னா என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு சொல்லி பொழுது போய் பொழுது விடுந்தா குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம், குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம், இதில் தான் சார் சிந்தனை ஃபுல்லாகவே இருக்குது.
ஆ ஆ
பெரியவங்க கூட ஏதாவது ஒன்று சாப்பிட்டு போயிடுவாங்க சார்.
நிச்சயமா மேடம்.
ஆனால் பாருங்கள், இப்போ எல்லாருமே பெரியவங்களாம் சுகர் சுகர்ன்றாங்க.
ஆ ம்
அவங்களுக்காக வந்துட்டு இந்த சிறுதானிய உணவுகளை வந்து அதிகம் பயன்படுத்த சொல்கிறாங்க.
ம்
குதிரைவாலி, திணை இதெல்லாம் பயன்படுத்துங்க, சாமை இதெல்லாம் பயன்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
நம்மக்கிட்ட நம்ம டெய்லியே அதுமாரி பண்ணி பண்ணி சாப்பிட்டா கூட நமக்கு ஒரே போர் அடிக்குது சார்.
நிச்சயமா.
ஆனால் இது இப்போ பாருங்கள், இப்போது குழந்தைகளுக்கு வந்து சின்ன வயசுலேயே இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு எந்த நோயுமே வராது சார் வருங்காலத்தில்.
ம் நிச்சயமா மேடம். இப்போ நீங்கள் அந்த விஷயத்தை சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஞாபகத்துக்கு வருது, நோய் வராதுன்னு சொன்னீங்களே, அன்றைக்கே நம்ம திருமூல சித்து சொல்லிட்டு போட்டார், அதாவது உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு.
ம் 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 ஆமாம்
வருங்காலத்தில் வந்து சிறு குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் வாழ்வாங்கன்றதை மனதில் வச்சு தான் வந்து இந்த திரு ஃபுட்ஸ் வந்து குழந்தைகளுக்காக அருமையாக அதை தயாரிச்சிருக்கான்னு நான் நினைக்கிறேன் மேடம்.
சார். இன்னொரு விஷயம், அந்த நம்மாழ்வார் வந்து இந்த அதாவது வந்து தொண்ணூறு வகை விதை நெல்களை வந்துட்டு மீட்டு கொண்டு வந்தார்.
ம்
அவர் வந்து ஒரு அரிசி துறையில் ஒரு பெரிய புரட்சி பண்ணார் அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் பாருங்க, இவங்க வந்து உணவுத்துறையில் ஒரு புரட்சி பண்ணியிருக்காங்க சார்.
ஓ
என்னன்னா நம்ம வந்து நெல் அரிசி இதெல்லாம் பெரியவங்க பயன்படுத்துகிறோம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது எல்லாமே மைதா கலந்த ஃபுட்டு தான் குழந்தைங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு.
ஆ ஆ
அது வந்து எந்த ஒரு குழந்தைங்களோட ஃபுட்டை பார்த்தாலும் அதில் நிறையா மைதா கலந்துருக்குது, சோடா கலந்துருக்குது, உப்பு கலந்துருக்குது, சுகர் கலந்துருக்குது.
ஆ
ஆனால் எதுவுமே இல்லாமல் ஒரு சிறுதானிய உணவில் ஒரு அருமையான ஒரு ஃபுட்டு வந்து கொண்டு வந்துருக்காங்க சார் இவங்க.
ம் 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 ம்
அதாவது வந்துட்டு இதுலேயே அவங்க ப்ரிப்பரேஷன்ஸ் இதெல்லாம் போட்டிருக்காங்க, எப்படி பண்ணுறது என்ன ஏதுன்னு.
ம் ம்
வாங்குறவங்களுக்குலாம் இவங்களுக்குலாம் குழப்பமே வேண்டாம் சார்.
ம்
இவங்க போய் ஆர்டர் பண்ண வேண்டிய இடம் மட்டும்தான் திரு ஃபுட்ஸ் டாட் இன்ல போய் ஆர்டர் பண்ணணும் சார்.
அமேசானில். ஓகே ஓகே.
அமேசானில் இல்லை சார், நோ நோ, நீங்கள் போய் அமேசானில் போய் திரு ஃபுட்ஸில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ
அது தவிர திரு ஃபுட்ஸ் ட டாட் இன் சொல்லிட்டு இவங்கள்ட்ட ஒரு வெப்சைட்டே இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம்.
ம் ஓஹோ. ஆ
டிஸ்பிளேல ஒரு நம்பர் கொடுக்குறோம், அதுலேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம் சார்.
ஆ ஆ ஆஹா, சூப்பர் சூப்பர்.
ஒரே நாளில் ஹோம் டெலிவரி உங்களுக்கு. அப்புறம் இதில் இன்னொரு பெரிய ஒரு கன்வீனியன்ட்டான விஷயம் இருக்குது சார். இதுக்காக நீங்கள் கடைக்கு போக வேண்டாம்.
ஆ ஆஹா,
ஆமாம் சார், வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணால் அவங்க கொண்டாந்து வீட்டில் ஹோம் டெலிவரி ஒரே நாளில் கொடுத்துட்றாங்க சார்.
இது சூப்பராச்சே, அருமையான விஷயமாச்சே மேடம்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஆ
அதாவது மக்களுக்கு எல்லாமே கன்வீனியன்ட்டான விஷயங்கள் தான் திரு ஃபுட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
அது தவிர இவங்க வந்து சிறுதானியத்தில் நான் எதிர்பார்க்கல சார். ஏன்னா நான் ஏற்கனவே திரு ஃபுட்ஸ் நிறைய ப்ராடக்ட் சிறுதானிய உணவுல கொடுத்துட்டு இருக்கிறாங்க, நான் அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ ம் ம்
ஆனால் குழந்தைங்களுக்கு கொண்டு வருவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சார். திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு எனக்கு.
உண்மை, நிச்சயமா நீங்கள் சொல்கிறது உண்மை தான் அது.
அது வந்து சார் இப்போ ஆடி பதினெட்டு வந்தது இல்லையா, எல்லாம் சிறப்பாக கொண்டாடினாங்க.
ஆ ஆ
அன்னைக்கு வந்து நம்மளாம் எப்படி சிறப்பாக கொண்டாடினோம்.
ஆ
ஆனால் இவங்க ஆடி பதினெட்டு அன்னைக்கு தான் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க, குழந்தைகளுக்கான உணவை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க.
ஆகா, சிறப்பான செய்தி மேடம்.
அது வந்து ஒரு உண்மையிலே ஆடி பதினெட்டு இவங்க தான் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் சார்.
உண்மை உண்மைதான் உண்மைதான்.
ஏன்னா எல்லா தாய்மார்களுக்கும் ஒரு பெரிய ரெமடின்னு நான் நினைக்கிறேன்.
உண்மை உண்மை உண்மை.
குழந்தைங்க வந்து அந்த மைதா கலந்த உணவுகளை சாப்பிட சாப்பிட்டு ரொம்ப குண்டாயிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சிறுதானிய உணவில் மைதா கலக்காத இந்த உணவு சாப்பிடும் போது அவங்களுடைய ஆரோக்கியம் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து கேரண்டியாக இருக்கும் சார்.
நிச்சயமா மேடம். ம் உண்மை உண்மை.
அதனால வந்து நான் திரு ஃபுட்ஸுக்கு பர்சனலாகவே ஒரு நன்றி சொல்கிறேன் சார்.
நிச்சயமா நிச்சயமா மேடம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க. திரு ஃபுட்ஸோடைய அந்த ப்ராடக்ட்டை பற்றி சொன்னீங்க, அதனுடைய செயல்பாடு முறைகளை பற்றி சொன்னீங்க. Lights ON YouTube channel நேயர்களே கவனிங்க. ரொம்ப அருமையான ஒரு சிறப்பான ஃபுட்டு வந்து திரு ஃபுட்ஸ் வந்து நமக்காக வந்து ஆடி பதினெட்டு அன்றைக்கி வந்து அவங்க வந்து ஆடி பெருக்கு அன்றைக்கி தானே மேடம், ஆடி பெருக்கு அன்றைக்கி வந்து இதை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
ஸோ வந்து குழந்தைகளுக்கான ஒரு சிறப்பான உணவு வகைகளை வந்து அவங்க பல வழிகளில் நூடுல்ஸு, பாஸ்தான்ற மாதிரி பல ஒரு நிலைப்பாடுகளை வந்து அதை வந்து அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து உங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து ஆரோக்கியமாக உங்கள் குழந்தைகளை வளர்வதற்கு நீங்கள் வந்து ஊக்குவிங்க. வேறு என்ன மேடம் சொல்ல விரும்புகிறீங்க?
இல்லை சார், இப்போ நம்ம தீபாவளி இருந்தால் புடவை எடுக்கிறோம், பொங்கல் வந்தால் நாலு வீட்டு நாலு பேர் வீட்டுக்கு போகிறோம், அதன் மூலம் நமக்கு மகிழ்ச்சி இருந்தது.
ம்
அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன தற்காலிகமான மகிழ்ச்சி தான்.
ம்
இது வந்து எல்லா தாய்மார்களுக்கும் நிரந்தரமான மகிழ்ச்சி சார்.
ம்
இந்த திரு ஃபுட்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து இதில் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது உங்களோட நிரந்தரமான மகிழ்ச்சி இங்கேருந்து ஆரம்பிக்குது சார்.
உண்மை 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 உண்மை. நிச்சயமாக மேடம், நிச்சயமாக. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எப்படி சொல்கிறதுன்னா மகிழ்ச்சியோட அளவு வந்து அதிகரிச்சுட்டே இருக்குது இந்த திரு ஃபுட்ஸை பார்க்கும் பொழுது.
ஓகே சார். ஆமாம் சார். எல்லாருமே வந்து உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கூட சொல்லுங்கள் சார், இது ஒரு சமூக சேவை மாதிரி தான். ஏன்னா சிறுதானிய உணவில் நம்ம குழந்தைங்களுக்கு உணவு கொண்டு வந்திருக்கிறது பெரிய விஷயம் சார் உண்மையிலே.
நிச்சயமா நிச்சயமா. அதுதான் உங்கள் முன்னாடியே சொல்லிட்டேனே, நம்ம Lights On YouTube channel நேயர்களுக்கு சொல்லிட்டேன். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. Lights On YouTube channel எப்போவுமே நல்ல விஷயங்களை தான் வந்து பகிரணும்னு அவங்களுக்கு தெரியும்.
Okay sir. Ah ah okay sir.
ஸோ இதுவும் ஒரு அருமையான விஷயம். அது குழந்தைகளை நோக்கி போகக்கூடிய ஒரு நல்ல விஷயம். இது சத்தான உணவு.
ஆமாம் சார், கஷ்டப்பட வேணாம். திரு ஃபுட்ஸுக்கு போய் ஆர்டர் பண்ணுமா, அமேசான் போய் ஆர்டர் பண்ணுமான்னு நீங்கள் இந்த டிஸ்பிளேல காட்டுற நம்பரில் நீங்கள் ஆர்டர் பண்ணாலே உங்கள் வீடு தேடி வந்துடும் சார் பொருள்.
அருமை, மிக சிறப்பு. எல்லாரும் வாழ்க வளமுடன், எல்லாருமே நல்லா இருக்கணும்.